வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, ஜூன் நான்கு. சகலகலா வல்லவன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு. நிபுணத்துவ பிம்பம் என்று அழைக்கப்படுகிற உக்தியானது வணிக நிறுவனங்கள் ஒன்றிரண்டு விஷயங்களில் தாங்கள் அதிக நிபுணத்துவம் பெற்றிருப்பது போல காட்டிக்கொள்வதற்கு பயன்படுத்துகிற ஓர் உக்தியாகும். அதாவது வணிக நிறுவனங்கள் எல்லா துறைகளிலும் நிபுணத்துவம் பெற்றிருப்பதில்லை. ஒரு சில விஷயங்களில் ஆழமான அறிவுடன் இருப்பார்கள். அவற்றில் கவனம் செலுத்துவார்கள். இதன் மூலம் அந்த குறிப்பிட்ட விஷயங்களில் அவர்களுக்கு அதிகாரம் இருப்பது போன்ற பிம்பம் மக்களுக்கு தெரிவதால் அந்த நிறுவனங்களை நாடி செல்லுவார்கள். இந்த உக்திக்கு முற்றிலும் வேறுபட்டதாக இயேசுவின் அதிகாரம் உள்ளது. அவர் தமது மரணத்தாலும் உயிர்த்தெழுதலாலும் சகலத்தின் மேலும் அதிகாரத்தை பெற்றார். அதில் பூமியிலுள்ள தம் சபைக்கு அவர் தலைவரானதும் அடங்கும். எனவே திருச்சபையில் ஒருவர் எந்த பதவியில் இருந்தாலும் எல்லா அதிகாரமும் இயேசுவினிடமிருந்தே வருகிறது. அவர் ஆரம்பித்து வைத்த இரட்சிப்பின் பணிதான் சபையில் வெவ்வேறு பதவிகளை நியமிப்பதற்கு அவருக்கு அதிகாரம் அளித்தது. அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். எபேசியர் நான்கு பதினொன்று. ஆதிகால திருச்சபையில் தீமோத்தேயு பெற்றிருந்த அதிகாரம் இயேசுவின் மூலமான இரட்சிப்பை பற்றிய அவரது அறிவின் அடிப்படையில் இருந்தது, வழிநடத்தப்பட்டது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்புக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழு. எனவே தீமோத்தேயுவாக இருந்தாலும் வேறு எவராக இருந்தாலும் திருச்சபையில் எந்த பணிக்கும் திறனளிக்கவும் அதை வழிநடத்தவும் வேத வாக்கியங்கள் போதுமானவை. எல்லோரும் ஒரே வகையான பணிக்கு அழைக்கப்படவில்லை என்றாலும் ஒவ்வொரு நபரும் வேத வாக்கியங்களை நம்பியிருக்க வேண்டும். செயலில் காட்டுங்கள். திருச்சபையில் எந்த வகையான பணி உங்களுக்கு மிகவும் பொருத்தமானது என்று திருச்சபை தலைவரிடமும் சக உறுப்பினர்களிடமும் கேளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் நான்கு ஏழு முதல் பத்து, பனிரெண்டு, பதிமூன்று, யோவான் பதினாறு பதிமூன்று முதல் பதினைந்து வரை, ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள். ஆமேன்.